எல்லோருக்கும் வணக்கம். பக்திக்கு அஸ்திவாரம் என்ன? அதை இந்த கதை மூலம் அறியலாம். ஒரு சமயம் பகவான் கிருஷ்ணரும் அர்ஜுனனும் நடந்து போய்க் கொண்டிருந்தார்கள். அப்போது ஒரு பறவை பறந்து போனது. அதை கிருஷ்ணர் பார்த்தார். கிருஷ்ணர் அர்ஜுனனிடம் சொன்னார், அர்ஜுனா, அது புறாதானே என்று கேட்டார். அதற்கு அர்ஜுனன் ஆம் என்றான். உடனே பகவான் கிருஷ்ணர் சொன்னார், இல்லை இல்லை, அது கழுகு மாதிரி தெரிகிறது என்றார். உடனே அர்ஜுனன், ரொம்ப ரொம்ப சரி, அது கழுகேதான் என்றான். உடனே பகவான் கிருஷ்ணர் கேட்டார், அர்ஜுனா, சரியாக பார், அது கிளி மாதிரி பச்சையாக இருக்கிறது என்றார். அதற்கு அர்ஜுனன், அதில் என்ன சந்தேகம், அது கிளியேதான் என்று 3 முறை அடித்து சொன்னான். உடனே பகவான் கிருஷ்ணர், என்னடா நீ, நான் என்ன சொன்னாலும் ஆமாம் சாமி போடுகிறாயே, அது என்ன பறவை என்று தெளிவாக என்னிடம் சொல் என்றார். உடனே அர்ஜுனன் கிருஷ்ணரிடம், கிருஷ்ணா, என் பார்வையை விட உன் வார்த்தையில் எனக்கு நம்பிக்கை அதிகம். மேலும் அந்த பறவையை நான் புறா என்று சொன்னால் நீ கழுகாகவோ கிளியாகவோ மாற்றிவிட உனக்கு எவ்வளவு நேரம் ஆகிவிடும்? நீயே எல்லாம் என்றான பிறகு எந்த பொருளும் எப்படி வேண்டுமானாலும் மாறுமே. உன் சக்தியை மட்டுமே நான் நம்புகிறேன் என்றான். அதை கேட்டு பகவான் கிருஷ்ணர் புன்முறுவல் செய்தார். இந்த கதை மூலம் நாம் என்ன அறியலாம்? பக்திக்கு அஸ்திவாரமே நம்பிக்கைதான். நாம் பக்தியை பற்றி பேசும்போது நம்புகிற மாதிரி இல்லையே என்று வாதம் செய்வோம், இழிவுபடுத்துவோம். பக்தி என்ற ஏணியின் முதல் படிக்கட்டே நம்பிக்கைதான். அதில் நாம் காலை வைத்தால்தான் பகவான் என்ற இலக்கை அடைய முடியும். அர்ஜுனன் இந்த சமயத்தில் மட்டுமல்ல, மகாபாரத போருக்கும் கிருஷ்ணர் மட்டுமே இருந்தால் போதும் என்ற நம்பிக்கை வைத்ததால்தான் வெற்றி பெற முடிந்தது. அதனால் நாமும் பகவான் மீது நம்பிக்கை வைத்து அவரை தினம்தோறும் வேண்டி வழிபட்டால் நிச்சயம் அவரின் அனுகிரகம் கிடைக்கும்.
சர்வம் கிருஷ்ணார்ப்பணமஸ்து.